ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சம்பா கோதுமையில் அல்வா செய்கிறது தான் எப்படின்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ஃபுல் வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த செஞ்சு வச்ச அல்வாவை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கரண்டியில் எடுத்து அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே வந்து நம்ம கப்பில் போடுறப்ப கரண்டியில் ஒட்டாமே அப்படியே விழுகும். அதுதாங்க கரெக்டான பதம். இந்த மாதிரி எப்படி செய்கிறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அது வந்து இந்த சம்பா கோதுமையில் செய்கிறது தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பால் எடுத்து செய்கிறது, ஆட்டி நல்லா பால் எடுத்து செய்கிறது. பாருங்கள், கரண்டியில் எடுத்து நாங்கள் கீழே வைக்கிறப்ப அப்படியே கரண்டிலேயே ஒட்டாமல் அப்படியே விழுகும். அதுதாங்க சாப்பிட்றப்பவும் நல்லா வ நாக்கில் இருந்து அப்படியே வழுக்கிட்டு போயிடும், தொண்டையில் வட்டாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நான் வந்து செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இந்த சம்பா கோதுமையை ஆட்டி பால் எடுக்க வச்சு வடிகட்டி செய்கிறதுங்கிறது. இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கோதுமை அல்வா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் மாவு கோதுமை மாவில் செய்கிற ஸ்வீட்டை விட இது மாதிரி பால் எடுத்து செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கால் கிலோவுக்கும் கம்மியாக தான், ஒரே ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தான் போட்டேன். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ ஹல் ஹல்வா கிடச்சிருக்கு எங்களுக்கு. நெய்யும் அவ்வளோ ஜாஸ்தியெல்லாம் ஊற்ற மாட்டேன், எல்லாமே அளவு தான், அளவு நெய் அளவு சுகர் தான் போட்டு செஞ்ச கோதுமை ஹல்வா தான். அதுதான் உங்களுக்கு வீடியோவாக போட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்வீட் தான் நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் செஞ்சு கிடைச்சதுக்கு நான் செஞ்சு கொண்டாடின ஸ்வீட்டுங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிச்சு வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் இந்த ஹல்வாவோட அளவு எப்படி செய்கிறதுங்கிற ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக நான் வந்து அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.